உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கின்றனவா? நிதி பற்றாக்குறை, வேலை அழுத்தம், உறவுச் சிக்கல்கள், நேரமின்மை, இந்த பிரச்சனைகளின் சுமை உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறதா? பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது ஒரு சிக்கலான விஷயம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் 80% பிரச்சனைகளை வெறும் 5 எளிய பழக்க வழக்கங்களைக் கொண்டு சரிசெய்ய முடியும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது சாதாரண பழக்க வழக்கங்கள் அல்ல. இவை உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும் சக்தி கொண்ட 5 சூத்திரங்கள். இந்த 5 பழக்க வழக்கங்களையும் உங்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொண்டால் உங்கள் குழப்பங்கள் குறைந்து தெளிவு பிறக்கும். உங்கள் சுமை குறைந்து சுதந்திரம் கிடைக்கும். இது ஏதோ மாயாஜாலம் அல்ல. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உளவியல் உண்மைகள். வாருங்கள், உங்கள் பிரச்சனைகளுக்கான எளிய தீர்வுகளை கண்டறியும் இந்த பயணத்தை தொடங்குவோம். நான் பகிரப்போகும் அனைத்து தகவல்களும் முற்றிலும் இலவசமானவை. எனவே ஒரு நன்றியின் அடையாளமாக இந்த காணொளிக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைவேன். இப்போது உங்களில் சிலர் சீக்கிரமாக விலகிச் செல்ல நினைக்கலாம். ஆனால் அது நீங்கள் செய்யும் மிகப்பெரிய தவறாக இருக்கும். இந்த காணொளியை முழுமையாக இறுதி வரை பார்க்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய புள்ளிகளை நீங்கள் தவறவிடுவீர்கள். எனவே சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். முழு மனதுடன் கவனிக்கத் தயாராகுங்கள். வாருங்கள், நம்முடைய பயணத்தை தொடங்கலாம். முதல் பழக்கம், உங்கள் அடுத்த நாளை முந்தைய இரவே திட்டமிடுங்கள். காலையில் எழுந்தவுடன் ஒருவிதமான பதட்டத்துடனும் அடுத்து என்ன செய்வது என்ற குழப்பத்துடனும் உங்கள் நாள் தொடங்குகிறதா? அன்றைய நாளின் கட்டுப்பாடு உங்களிடம் இல்லாமல் சூழ்நிலைகள் உங்களை இழுத்துச் செல்வது போல உணர்கிறீர்களா? இதற்கான தீர்வு மிகவும் எளிமையானது. உங்கள் அடுத்த நாளை முந்தைய இரவே திட்டமிடுவதுதான். இது ஒரு பிரபலமான உற்பத்தி திறன் உத்தி. நீங்கள் உறங்கச் செல்வதற்கு முன் ஒரு 5 நிமிடங்கள் ஒதுக்கி அடுத்த நாள் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 3 அல்லது 4 பணிகளை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். காலையில் நீங்கள் என்ன அணிவீர்கள், மதிய உணவிற்கு என்ன பேக் செய்வீர்கள் போன்ற சிறிய விஷயங்களைக் கூட முன்கூட்டியே தயார் செய்யுங்கள். இது ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது தெரியுமா? இது முடிவெடுக்கும் சோர்வை, டிசிஷன் ஃபாடிஜ், குறைக்கிறது. நம் மூளைக்கு ஒரு நாளில் குறிப்பிட்ட அளவு முடிவுகளை எடுக்கும் திறன் மட்டுமே உள்ளது. காலையில் எழுந்தவுடன் என்ன செய்வது, எதை உடுப்பது, நாம் நமது மன ஆற்றலில் பெரும் பகுதியை என்ன சாப்பிட வேண்டும் போன்ற சிறிய முடிவுகளை எடுப்பதில் செலவிடுகிறோம். அவை பின்னணியில் ஒரு சுமையைப் போல ஓடிக்கொண்டே இருக்கின்றன, நமது மன ஆற்றலை உறிஞ்சி விடுகின்றன. ஆனால் முந்தைய இரவே திட்டமிடும்போது உங்கள் மூளை காலையில் புத்துணர்ச்சியுடன் மிக முக்கியமான பணிகளுக்கு தயாராக இருக்கும்.
எல்லாமே திட்டமிடப்பட்டு தயாராக இருக்கும்போது காரியங்கள் மிகவும் எளிமையாக தோன்றும். உங்கள் நாள் உங்களுக்கு கட்டுப்படும். இந்த ஒரு சிறிய பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒழுங்கையும் மன அமைதியையும் கொண்டு வரும். இரண்டாவது பழக்கம், ஒரு வேலைக்கு 5 நிமிடங்கள் அல்லது அதற்கும் குறைவாக நேரம் எடுத்தால் அதை உடனடியாகச் செய்து முடியுங்கள். உங்கள் மனதில் முடிக்க வேண்டிய சிறிய பணிகளின் நீண்ட பட்டியல் ஓடிக்கொண்டிருக்கிறதா? அந்த மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்புவது, கட்டணம் செலுத்துவது, அலமாரியை சரி செய்வது, காய்ந்த துணிகளை மடிப்பது, இந்த பணிகளை நாங்கள் தள்ளி போடுவோம். ஆனால் இந்த முடிக்கப்படாத பணிகள் நம் மனதின் பின்னணியில் ஒரு சுமையைப் போல ஓடிக்கொண்டே இருக்கின்றன, நம் மனசக்தியை உறிஞ்சுகின்றன. இதற்கு உளவியலில் திறந்த சுழற்சிகள், ஓப்பன் லூப்ஸ் என்று பெயர். முடிக்கப்படாத ஒவ்வொரு வேலையும் உங்கள் மனதில் ஒரு இடத்தை அடைத்துக் கொள்கிறது. இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த தீர்வுதான் 5 நிமிட விதி. ஒரு வேலையைச் செய்து முடிக்க 5 நிமிடங்கள் அல்லது அதற்கும் குறைவான நேரமாகும் என்று உங்களுக்கு தோன்றினால் அதை பற்றி யோசிக்காதீர்கள். உடனடியாகச் செய்து முடியுங்கள். ஒரு பாத்திரத்தை கழுவ 1 நிமிடமாகுமா? உடனே கழுவிவிடுங்கள். ஒரு மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்ப 2 நிமிடங்களா? தள்ளி போடாதீர்கள். இந்த சிறிய பணிகளை உடனடியாக முடிப்பது உங்கள் மன அழுத்தத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் உடனடி மனநிறைவையும் சாதனை உணர்வையும் உங்களுக்கு தரும். இது உங்கள் மூளையில் டோபமைனை வெளியிட்டு உங்களை புத்துணர்ச்சியாக உணர வைக்கும். இந்த உத்வேகம் பெரிய பணிகளைச் செய்வதற்கு தேவையான ஒரு தொடக்கத்தை கொடுக்கும். இந்த ஒரு பழக்கம் தள்ளிப்போடும் உங்கள் பழக்கத்தையே உடைத்தெறியும் சக்தி கொண்டது. மூன்றாவது பழக்கம், ஒரு காலை நேர பழக்கத்தை உருவாக்குங்கள். உங்கள் நாள் எப்படி அமைகிறது என்பதை உங்கள் நாளின் முதல் 1 மணி நேரம்தான் தீர்மானிக்கிறது. நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உங்கள் கைபேசியை பார்த்து சமூக ஊடகங்களிலோ அல்லது மின்னஞ்சல்களிலோ மூழ்கிப் போனால் உங்கள் நாள் எதிர்வினையாற்றும் ரியாக்டிவ் மனநிலையிலேயே தொடங்கிவிடுகிறது. அதாவது மற்றவர்களின் தேவைகளுக்கும் செய்திகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லும் ஒருவராகவே உங்கள் நாள் அமையும். ஆனால் வெற்றியாளர்கள் தங்கள் காலையை திட்டமிடுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கென ஒரு காலை நேர சடங்கை அல்லது வழக்கத்தை, மார்னிங் ரிச்சுவல் வைத்திருக்கிறார்கள். இது நீண்ட கடினமானதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு 15 முதல் 30 நிமிடங்கள் கூட போதுமானது. தினமும் சீக்கிரம் எழும் பழக்கத்தை கடைப்பிடியுங்கள். அந்த அமைதியான நேரத்தில் நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாம், தியானம் செய்யலாம், ஒரு புத்தகத்தின் சில பக்கங்களை படிக்கலாம் அல்லது அன்றைய நாளுக்கான உங்கள் இலக்குகளை எழுதலாம். முக்கியம் என்னவென்றால் அந்த நேரம் உங்களுக்காக, உங்கள் வளர்ச்சிக்காக மட்டுமேயானதாக இருக்க வேண்டும்.
தியானம் செய்வது உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. உடற்பயிற்சி உங்கள் உடலுக்கு மட்டுமல்ல, உங்கள் மூளைக்கும் புத்துணர்ச்சி அளிக்கிறது. நீங்கள் தியானத்தை எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இந்த காலை நேர பழக்கம் அன்றைய நாளின் கட்டுப்பாட்டை உங்கள் கைகளில் எடுக்க உதவுகிறது. இது உங்களை ஒரு செயலூக்கமுள்ள புரோஆக்டிவ் மனிதராக மாற்றுகிறது. நான்காவது பழக்கம், 80க்கு 20 விதியை பின்பற்றுங்கள். நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டே இருக்கிறீர்களா? ஆனால் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கவில்லையா? இதற்கு காரணம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் உற்பத்தி திறனுடன் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாததுதான். இங்கேதான் 80க்கு 20 விதி உங்களுக்கு உதவுகிறது. இது பரேட்டோ தத்துவம், பரேட்டோ கோட்பாடு என்றும் அழைக்கப்படுகிறது. இது என்ன சொல்கிறது என்றால், உங்கள் 80% விளைவுகள் உங்கள் 20% முயற்சிகளிலிருந்தே வருகின்றன. இதை புரிந்து கொள்வது உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். உதாரணத்திற்கு, உங்கள் வேலையில் நீங்கள் செய்யும் பல பணிகளில் ஒரு சில முக்கியமான பணிகள் மட்டுமே உங்கள் வெற்றிக்கு 80% காரணமாக இருக்கும். உங்கள் வாடிக்கையாளர்களில் 20%த்தினர்தான் உங்கள் வருமானத்தில் 80% தருவார்கள். இந்த விதியை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துவது எப்படி? உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் மிக அதிகமான தாக்கத்தை உருவாக்கும் அந்த 20% செயல்களில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் இலக்கை நோக்கி உங்களை வேகமாக அழைத்துச் செல்லும் அந்த முக்கிய பணிகள் யாவை என்பதை கண்டறியுங்கள். அந்த பணிகளுக்கு உங்கள் நாளின் மிகச்சிறந்த நேரத்தை ஒதுக்குங்கள். மீதமுள்ள முக்கியத்துவம் குறைந்த பணிகளை பிறகு செய்யுங்கள். இது கடினமாக உழைப்பதைப் பற்றியது அல்ல, புத்திசாலித்தனமாக உழைப்பதைப் பற்றியது. இந்த ஒரு விதியை பின்பற்றுவது உங்கள் உற்பத்தி திறனை பன்மடங்கு பெருக்கும். ஐந்தாவது பழக்கம், போதுமான ஓய்வு எடுங்கள். இன்றைய வேகமான உலகில் ஓய்வில்லாமல் உழைப்பது ஒரு பெருமையாக கருதப்படுகிறது. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய தவறு. போதுமான ஓய்வு இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கவோ அல்லது மேம்படுத்தவோ முடியாது. ஓய்வு என்பது ஒரு செயலற்ற நிலை அல்ல, அது உங்கள் உடல் மற்றும் மனதின் ஆரோக்கியத்திற்கு மிக அவசியமான ஒரு செயல்பாடு. நீங்கள் உறங்கும் போதுதான் உங்கள் உடல் தன்னைத்தானே பழுது பார்த்துக் கொள்கிறது. உங்கள் மூளை அன்றைய தினத்தின் தகவல்களை ஒழுங்குபடுத்தி நினைவுகளை சேமிக்கிறது. போதுமான ஓய்வு கிடைக்காத போது உங்கள் கவனம் சிதறும், கோபம் அதிகரிக்கும், முடிவெடுக்கும் திறன் குறையும். எதிர்பார்த்தபடி எல்லா வேலைகளையும் செய்து முடிக்க உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் போதுமான ஓய்வு கொடுக்க வேண்டும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு இரவுக்கு 7 முதல் 9 மணி நேர தடையற்ற உறக்கம் அவசியம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன.
ஓய்வு என்பது உறக்கம் மட்டுமல்ல. வேலைக்கு இடையில் சின்ன சின்ன இடைவேளைகள் எடுப்பது, உங்களுக்கு பிடித்த இசையை கேட்பது, இயற்கையில் சிறிது நேரம் செலவிடுவது போன்றவையும் ஓய்வுதான். உங்கள் திறமையின் உச்சத்தை அடைய ஓய்வு ஒரு ஆடம்பரம் அல்ல, அது ஓர் அத்தியாவசிய தேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்று நாம் பார்த்த இந்த 5 பழக்க வழக்கங்கள், இரவே திட்டமிடுவது, 5 நிமிட விதியை பின்பற்றுவது, காலை வழக்கத்தை உருவாக்குவது, 80க்கு 20 விதியை பயன்படுத்துவது மற்றும் போதுமான ஓய்வெடுப்பது, இவை உங்கள் 80% பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். இவை எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் இவற்றை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நேர்மறையான மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். இந்த 5 பழக்க வழக்கங்களில் எந்த ஒன்றை நீங்கள் உடனடியாக செயல்படுத்தப் போகிறீர்கள்? கீழே கருத்துக்கள் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பயணத்தை பற்றி அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் அலைவரிசைக்கு குழு சேரவும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை சிந்தித்துச் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.